வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இவ்வளோ சீக்கிரம் இந்தியோட இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். learn டு ஏர்னுங்கிறது ரொம்ப நாள் போயிடுச்சு, உங்களுக்கும் போர் அடிச்சிருக்கும். இன்னும் இழுத்தா 2-3 நாள் இழுக்கலாம், பட் இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். learn டு ஏர்னுங்கிறது பேசிக்லி ஒரு இன்ட்ரடக்டரி புக். கேபிட்டலிசம்னா என்ன, ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, எதுலலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும், யாரெல்லாம் இன்டர்மீடியரிஸ், யார் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் ஸ்டாக்கை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். இதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு பேசிக் ஐடியா மார்க்கெட்னா என்னன்னு கிடச்சிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் தான் உங்களையே டெவலப் பண்ணிக்கணும். இதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, அவர் சொல்கிறது, நீங்கள் வந்து impact of time and patience தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் இம்பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்றீங்கன்னா அட்ரஸ் தெரியாமல் போயிடுவீங்க. இன்றைக்கி வாங்கி 3 மாதத்தில் விற்றீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் வரும், ஆனால் ரியல் ப்ராஃபிட் கேப்சர் பண்ண முடியாது. ரியல் ப்ராஃபிட்டுங்கிறது நீங்கள் கேப்சர் பண்ணணுன்னா பல வருஷங்கள் ஹோல்டு பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் வந்து இன்ஃபோசிஸை ஐபிஓவில் 400 share வாங்கியிருந்தா 4000 ரூபா தான் ஆயிருக்கும். ஆனால் அதை தூங்க போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது பலாயிரம் ஷேராக மாறி இருக்கும். அதை தவிர ஒரு ஒரு ஷேரும் வந்து 1500 ரூபாய்க்கு போகும். ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஷேருக்கு 45 ரூபா கிட்ட கிடச்சிருக்கும் டிவிடெண்ட்டு. இன்றைக்கி இது ஒரு இடத்து பல கோடிகளாக இருக்கும். அந்த கோடிகளில் டிவிடெண்ட்டும் லட்சங்களில் வரும். ஒரு வருஷ செலவையே இந்த இது எடுத்துரும். இந்த 40,000 ரூபா நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு 1993 போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக எடுத்துரும். இதே மாதிரி கேட்டகரியில் நீங்கள் டாக்டர் ரெட்டி, விப்ரோ, இது டிசிஎஸ், இது மாதிரி பல கம்பெனியை சேர்க்கலாம். டிசிஎஸ் வந்து மச் லேட்டர் பப்ளிக் இஷ்யூ போட்டதுனால விலை ரொம்ப ஜாஸ்தி. சத்தியம்ங்கிற கம்பெனி திவாலார சமயத்தில் 2 ரூபாய்க்கு இருந்தது. அதில் ஒரு 1 லட்ச ரூபா போட்டு 50,000 ரூபா share வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு டெக் மஹேந்திராவில் பெரிய பொசிஷனில் இருந்திருப்பீங்க. ஐடிசி நீங்கள் இப்போ ஒரு 40,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரராக இருப்பீங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஷார்ட் டேர்மில் வாங்கி விற்று காசு பண்ணுறதோட லாங் டேர்மில் ஹோல்டு பண்ணி காசு பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு 5 வருஷத்துக்காவது ஒரு ஸ்டாக்கு நீங்கள் வைக்கலைன்னா அந்த ஸ்டாக்கு பக்கம் போகாதீங்க. ஸ்டாக்கில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வந்து டெம்பரமெண்ட். டெம்பரமெண்ட்டுங்கிறதுனா என்னென்னா ரொம்ப பேஷண்ட்டாக இருக்கிறது. கிரிக்கெட்டில் டெஸ்ட் மேட்ச் ஆடுறச்ச Out side the off stump தான் ஈஸியாக கேட்ச் பிடிச்சி தூக்கிடுவாங்க. ஸோ அந்த out side the off stump வர பந்தை எட்ஜ் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஆர்ட்டு. ஆனால் இன்னித்து கிரிக்கெட் வேறு மாதிரி, பேட்டை சுற்றிட்டே இருக்கணும், எட்ஜு பட்டாலும் சிக்ஸுக்கு போயிடும். அது கிரிக்கெட்டே கிடையாது. இதனால தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி ஆடுற கிரிக்கெட் ஆடினீங்கன்னா மார்க்கெட்டில் நிச்சயமாக போண்டி ஆயிடுவீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அந்த காலத்து கிரிக்கெட்டை ஆட கற்றுக்கணும். டைம் அண்ட் பேஷன்ஸ் தான் இம்பார்ட்டண்ட். இது உங்கள் லென்த் ஆஃப் ரன்வே எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தூரம் நல்லது. காம்பவுண்டிங்கில் என்னென்னா இனிஷியலி அது இன்சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும், போக போக நம்பர் பெருசாகிடும், அதுக்கப்புறம் நம்பர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். That is 20%ங்கிறது 20% of 10,000 is only 2,000, but 20% of 10 crores is 12 crores. So 20% of 12 crores is further higher. அதனால் காம்பவுண்டிங்கிறது கடைசி 10 வருஷத்தில் எங்கேயோ போயிடும் உங்கள் லைஃப் ஸ்பேனில். ஒன்று, we have to stay healthy and live long. And அடுத்தது, you should invest for an extremely long time. Short term market நாய்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மார்க்கெட்டை ஏற்றி இறக்கினாங்க, நல்ல டெஃபினட்டாக இல்லீகாலிட்டிஸ் இருந்தது. இருந்தாலும் மார்க்கெட்டை ஏறி இறக்கி திரும்பி ஏற்றினாங்க. யாரெல்லாம் ஷார்ட் டேர்மில் ட்ரேட் பண்ணாங்களோ, யாரெல்லாம் மார்ஜின் ட்ரேட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக அடி. என்ன தான் அடித்தாலும் காசு யார்கிட்ட போச்சுன்னு தெரியாது. இது வந்து டிஸ்ட்ரிபியூஷனோட ஒரு principle, from weak hands to strong hands. அதாவது யாரால் அந்த ஸ்டாக்கை ஹோல்டு பண்ண முடியாதோ, மார்ஜினை வச்சுருக்கானோ அவன் வந்து தாங்க முடியாமல் விற்பான், அதை ஒரு ஸ்ட்ராங் ஹேண்ட் வாங்கும். இனிஷியலாக ரிக் குரியன் ஒருத்தர் இருந்தார். அவர் வாரன் பஃபெட்டும் சார்லி மங்கரோட தேர்ட் பார்ட்னர். அவர்கிட்டையும் நிறைய வாரன் பஃபெட்டோட பெர்க்ஷயர் ஹாத்வே இருந்தது. 73ல் ஒரு பெரிய பேர் மார்க்கெட்டில் அவரால் அதை ஹோல்டு பண்ண முடியாமல் மார்ஜின் ப்ரெஷரில் அதை விற்றார். அதை பஃபெட் வந்து 40 ரூபாய்க்கு வாங்கினான். இன்றைக்கி ஒரு share அவர் $40க்கு விற்றது இன்றைக்கி 5 லட்சத்துக்கிட்ட இருக்குது. அதனால் இன்றைக்கி ரிக் குரியன்னா நீங்கள் யாருன்னு கேட்குறீங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஷார்ட் டேர்ம்லேயும் மார்ஜின்லேயும் வாங்கினா உங்கள் கதி என்ன ஆகுங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த கதையை சொன்னேன். ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு platform for creating growth and long term wealth. ஒருத்தருக்கு பணம் வேணும்னா மார்க்கெட்டில் பணம் எடுப்பார். நீங்கள் அவரை மரியாதையாக நடத்தணும். அவர் வந்து உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர். நீங்கள் 10 லட்சம் share மார்க்கெட்டில் விட்டுருக்கலாம். ஒருத்தன் ஒரு share வச்சுருக்கிறான். ஒரு share வச்சவனுக்கும் 10,000 share வச்சவனையும் சேமாக ட்ரீட் பண்ணுறவன் தான் ஹைலி எத்திக்கல் பர்சன். நீங்கள் கேள்வியை கேட்டு கரெக்டாக பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா திரும்பி திரும்பி you can go to the market and raise money. உங்கள் ரெப்புடேஷன் நல்லா இருந்ததுன்னா உங்களோட ஸ்டாக்கே கரன்சியாக மாறிடும். இப்போ மைக்ரோசாஃப்ட் மாதிரி ஸ்டாக்லாம் கரன்சி. என்றைக்கு வேணால் ஸ்டாக்கை கொடுத்தா கேஷ் கொடுப்பாங்க.
டாட்டா இவங்க எல்லாருமே அது மாதிரி ஒரு நேம் வச்சுருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சரியாக நடத்தலைன்னா இன்வெஸ்டரை உங்களால் ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியாது. ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியாதுன்னும் போது நீங்கள் கடன் வாங்கிறதுக்கு தள்ளப்படுவீங்க. வட்டியாக உங்களோட ப்ராஃபிட் போயிடும். அதனால் நீங்கள் எப்படி ஒரு இன்வெஸ்டர் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது லாட்ரி சீட்டு கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்னா ஒரு சூதாட்டம், ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறதுன்னு. லாட்ரி சீட்டு வாங்குறது வேறு விஷயம். ஒரு நீங்கள் வாங்குகிற பேப்பர் வந்து, ஒரு காலத்தில் பேப்பர் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பேப்பர் வாங்குறது இல்லை. இப்போ வாங்குறது உங்கள் கம்ப்யூட்டர் என்ட்ரி. அந்த கம்ப்யூட்டர் என்ட்ரி வெறும் ஒரு என்ட்ரி மட்டும் கிடையாது, அது piece of ownership of a business. அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு புரிஞ்சு அதோட வேல்யூ என்னன்னு நீங்கள் கேல்குலேட் பண்ணி 10 ரூபா பொருள் 10 ரூபா வர்த்து இருக்கும் அந்த பிஸ்னஸ்ஸு, அதை மெஷர் பண்ணி நம்ம 5 ரூபாய்க்கு வாங்கினோம்னா லாங் டேர்மில் நம்மளுக்கு டிவிடெண்ட்டும் கிடைக்கும், ப்ரைஸ் அப்ரிசியேஷனும் கிடைக்கும். மார்க்கெட்டுக்கு அதோட வேல்யூவை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகலாம். அந்த ரொம்ப நாளுங்கிறது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜு அந்த ஸ்டாக் வாங்குறதுக்கு. ஸோ லக்கு இல்லை, லாட்ரி இல்லை, பட் இது வந்து கேபிட்டல் அப்ரிசியேஷனும் டிவிடெண்ட்டும் கிடைக்கும். டிவிடெண்ட்டுங்கிறது பேசிக்லி ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட்ஸை ஷேர்ஸாக பணமாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அது மாதிரி ரிட்டர்ன் பண்ணுற பணம் இது. அதுவும் ஒரு way of rewarding share holders fund. ஒரு பிஸ்னஸை புரிஞ்சுக்கணுன்னா ஃபண்டமெண்டலாக அனாலிசிஸ் பண்ணணும், பல ரேஷியோஸ் டிரைவ் பண்ணணும், பல யார்ட் ஸ்டிக்ஸ் வச்சுக்கணும். அந்த யார்ட் ஸ்டிக்ஸில் ஸ்டிக் பண்ணுற கம்பெனியை தான் நீங்கள் கை வைக்கணுமே தவிர வேறு என்ன கம்பெனியாக இருந்தாலும் வாங்கக்கூடாது. ஒரு கம்பெனி என்ன ப்ராடக்ட் பண்ணுது, என்ன சர்வீசஸ் கொடுக்குது, அதுக்கு என்ன டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியணும். ஃபண்டமெண்டலாக உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா தெரியணும், அவங்க சேல்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியணும், அவங்க காம்படிட்டிவ் ஹெல்த் எப்படி இருக்குன்னு தெரியணும், ஃபைனான்ஷியல் வெல்பீயிங் எப்படி இருக்குன்னு தெரியணும். அதுக்கப்புறமா கம்பெனி வந்து லாங் டேர்மில் சர்வைவ் ஆகாமான்னு தெரியணும். இதெல்லாம் தெரியாமல் ஆழம் தெரியாமல் கால் விட்டிங்கன்னா இழுத்துன்னு போயிடும். மோஸ்ட் ஆஃப் அஸ் எவனாவது ஒருத்தன் ஸ்டாக்கை சொல்லுவான், அது நல்லா ஏறும் அப்படின்னு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் அதை வாங்க பார்க்குறீங்க. இது மாதிரி வாங்கினீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஒன்ஸ் கையில் சுட்டுக்கிட்டேன்னா நீங்கள் திரும்பி மார்க்கெட் பக்கமே வரமாட்டீங்க. அதனால் பார்த்து யோசித்து முடிவெடுங்க, என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.